ஓம் ஸ்ரீ வராகிதாயே போற்றி போற்றி. என் தங்க பிள்ளையே, இன்று உனக்கு மனதில் நிம்மதியும் சந்தோஷமும் பெருகக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமையில் ஏதோ ஒரு விஷயத்தை இன்று அடைந்துவிட வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நீ நினைத்ததை உன்னுடைய கைகளில் அப்படியே கொடுப்பதற்காகவும் நீ ஆசைப்பட்ட ஒன்றை உன்னுடைய வாழ்க்கையாக மாற்றுவதற்காகவும் உனக்கு நல்ல ஆசிகளை வழங்குவதற்காகவும் உன் அம்மா இன்று வந்திருக்கின்றேன். என் தங்கமே, பொதுவாகவே எல்லோருக்குமே ஒவ்வொரு நாளும் விடியும் பொழுது இந்த நாளில் நம் வாழ்க்கையில் ஏதேனும் ஒன்றை நாம் சாதித்து விட வேண்டும் அல்லது இந்த நாளில் நாம் ஏதோ ஒன்றை பெற்றுவிட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். எல்லோருக்குமே இந்த எண்ணங்கள் இருக்கின்றது அல்லவா? அதுபோல ஒவ்வொருவரும் தன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற எதையாவது பார்த்து தெய்வத்திடம் கேட்டு அதனை அடைந்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அதனால்தான் என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் விடியும் பொழுது உன் வராகி என்னை தேடி நீ வந்து கொண்டிருக்கிறாய். அம்மாவின் வாக்கில் இருந்து நமக்கு ஏதேனும் ஒரு நல்ல செய்தி கிடைத்து விடாதா? இந்த நாள் நமக்கு நல்ல நாளாக மாறிவிடாதா? அவள் நமக்கு நல்ல நாளாக மாற்றி தந்துவிட மாட்டாளா என்று இன்னும் சிலர் இப்படி கேட்கின்றார்கள். இன்னும் பலரினுடைய எண்ணங்கள் எப்படியாக இருக்கிறது தெரியுமா? இந்த பொழுது எனக்கு விடிந்திருக்கிறது, என்னதான் இனி இதில் நடக்கப் போகிறது என்று பார்க்கலாம் என்று ஒரு நம்பிக்கையே இல்லாத நிலைப்பாட்டோடு அந்த நாளை தொடங்க நினைக்கின்றார்கள். என் தங்கமே, எல்லோருக்குமே வாழ்க்கையின் மீது அக்கறை இருக்க வேண்டும். ஏனோ தானோ என்று வாழ்க்கையை இங்கு யாரும் வாழ நினைக்க கூடாது. ஒரு முறை உனக்காக கிடைத்திருக்கின்ற இந்த வாழ்க்கையை என் பிள்ளை நீ சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டும். சந்தோஷம் என்றால் என்னவென்று உனக்கு முதலில் அம்மா நான் சொல்லிக் கொடுக்கின்றேன். என் குழந்தையே, இன்று இந்த நல்ல நாளின் விடியலில் என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் என்ன தெரியுமா? எத்தனையோ நாள் என் வாழ்க்கையில் வருகின்றது, என்ன ஆனாலும் ஓடுகிறேன், உழைக்கின்றேன், எந்த நாளும் எனக்கு நீ நிம்மதியை கொடுத்ததில்லை. இந்த நாள் மட்டுமாவது எனக்கு மனதிற்குள் அமைதியையும் நிம்மதியையும் நீ கொடுப்பாய் என்று நான் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றேன். எந்த எதிரிகளின் தொந்தரவும் இல்லாமல், எந்த துரோகிகளும் அருகில் வராமல், யாரும் எனக்கு தீங்கு நினைக்காமல், என்னுடைய சந்தோஷத்தை மட்டுமே நினைக்கின்ற ஏதேனும் ஒரு உறவு என் வாழ்க்கையில் கிடைத்து விடாதா என்று எனக்கு ஆறுதலாக மட்டுமே, எனக்கு நல்லது மட்டுமே நினைக்கின்ற யாரையாவது என் கண்களில் நீ காட்டிவிட மாட்டாயா என்று என் பிள்ளை நீ என்னிடத்தில் கேட்கின்றாய். என் தங்கமே, துரோகிகளையும் எதிரிகளையும் நீயாகவே உருவாக்கி கொண்டாய். ஏனென்றால் துரோகத்தை அருகில் வைத்தது உன்னுடைய தவறு. ஒரு துரோகி ஆனவன் உன்னுடைய வாழ்க்கையில் அடிக்கடி உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கும் பொழுதும் அவன் துரோகி என்று அறியாமலேயே நீ அருகில் வைத்திருந்தாய். அது மட்டும் அல்ல, சில நாட்களில் அவன் செய்யும் துரோகத்தை கண்களால் கண்ட பிறகும் கூட எங்கே நாம் இந்த பிரச்சனையை பற்றி பேசினால் இந்த நட்பு நமக்கு கிடைக்காமல் போய்விடுமோ, அந்த நட்பு இத்தோடு முடிந்து விடுமோ என்று சொல்லி என்ற எண்ணத்தில் என் பிள்ளை நீ அதனை கேட்காமல் விட்டு விட்டாய். பிறகு இவர்களால் கிடைத்தது உனக்கு அவமானங்கள் மட்டுமே. அவர்களும் உன்னை அவமானப்படுத்திவிட்டு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். அவமானத்தை அதிகமாக சந்தித்த என்னுடைய பிள்ளை நீ மட்டும்தான் வாழ்க்கையில் அதிக கஷ்டங்களை அனுபவித்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, இது நாள் வரையிலும் நடந்தவை எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு எத்தனை கஷ்டங்களை கொடுத்திருந்தாலும் எத்தனை துரோகங்களை தந்திருந்தாலும் இனியாவது என் பிள்ளை நீ விழித்து கொள்ள வேண்டும். யாரும் எல்லாவற்றையும் உன் வாழ்க்கையில் திணித்து விடலாம் என்று நினைக்கக்கூடாது. ஒருவர் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்றால் அங்கே ஒன்று கூடுகின்ற மனிதர்கள் ஒவ்வொருவரையும் வாழ்க்கையில் உயர்த்த வேண்டும் என்று ஒருபொழுதும் நீ நினைக்கக்கூடாது. தன்னிடத்தில் இருப்பதை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்று எண்ணம் ஒருவருக்கும் இங்கு கிடையாது. இப்படிதான் இந்த மனிதர்கள் உன்னை சுற்றி இருந்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, நீ முதலில் இவர்களுக்கெல்லாம் சரியான பாடத்தினை இந்த நாளில் புகட்ட வேண்டும். நல்ல நாள் என்று எந்த நாளையும் நீ எதிர்நோக்காமல் உனக்கு கிடைத்த ஒவ்வொரு நாளும் நல்ல நாள்தான் என்ற எண்ணம் உன்னுடைய மனதிற்குள் எப்பொழுதும் இருக்க வேண்டும். என் தங்கமே, வெற்றி என்பதை நாம் தான் பெற வேண்டும் என்பதை உணர்ந்து கொண்டால் நிச்சயமாக இவர்கள் எல்லாம் உனக்கு செய்ய நினைக்கின்ற கெடுதல்களை விட்டு நீ ஓடிவிடலாம். நாம் என்னதான் செய்தாலும் இவருக்கு எதுவும் ஆகவில்லையே, அப்படியானால் இவர் பக்கம் ஏதோ ஒன்று இருக்கிறது, ஏதோ ஒரு தெய்வத்தன்மை இவர்களுக்குள் தினமும் கிடைக்கிறது என்பதை அவர்கள் புரிந்து கொண்டு உன்னை பார்த்து பயப்படத் தொடங்குவார்கள். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கென்று ஒரு முழுமையான சந்தோஷத்தை நான் கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றேன். இன்று தொடங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த நாள் என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உனக்கான அதிசக்தி வாய்ந்த ஒரு விஷயத்தை உன் கைகளில் கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் எந்த அளவிற்கு நீ அதை பத்திரமாக பார்த்து கொள்ளப் போகிறாய் என்பதற்காக உனக்கான ஒரு சோதனை நாளாகவும் இருக்கப் போகிறது என்பதை நீ மறந்து விடாதே. கையில் கிடைக்கின்ற எல்லா விஷயங்களும் ஒன்று போல பார்க்க வேண்டும். உன்னிடத்தில் ஏற்ற தாழ்வுகளை மனிதர்கள் காட்டும் பொழுது எந்த அளவிற்கு நீ வேதனைப்படுகிறாயோ அதுபோலதான் மற்றவர்களிடத்தில் நீ காட்டினாலும் நடக்கும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, யாரிடமும் ஒருபோதும் எந்த ஒரு குறைபாடுகளையும் காணாதே. குறைகள் உன் கண்களுக்கு தெரிந்துவிட்டது என்றால் அதனை சரி செய்வதற்கான முயற்சிகளை தான் நீ செய்ய வேண்டுமே தவிர ஒரு நாளும் அவர்களே அந்த குறைகள் அவர்களை பார்த்து அந்த குறைகளையே சொல்லி சொல்லி நீ அந்த குறைகளை ஊக்குவிக்க கூடாது. என் தங்கமே, இன்று அம்மா உனக்கு சொல்ல போகின்ற இந்த ஒரு விஷயத்தை மனதிற்குள் நீ நிலைவி மனதிற்குள் நீ நினைவில் வைத்துக்கொள். நல்ல நண்பன் என்றால் யார் என்று புரிந்துகொள். நல்ல தோழி என்றால் யார் என்று தெரிந்து கொள். தன்னுடைய அந்த உண்மையான நட்பு ஒரு துரோகத்தையும் அல்லது ஒரு தவறையும் இன்னொருவருக்கு செய்து கொண்டிருக்கிறது என்றால் அதை உடன் இருந்து கொண்டு ஒருபொழுதும் ஊக்குவிக்க நினைக்கக்கூடாது. அதனை சந்தோஷப்பட்டு அனுபவிக்காமல் இந்த தவறை நீ ஒரு நாளும் செய்யக்கூடாது என்று அவர்களை திருத்தி நல்வழிக்கு கொண்டு வர வேண்டும். மாறாக உடன் சேர்ந்து நீயும் அந்த தவறை செய்து கொண்டிருக்கவும் கூடாது. என் தங்கமே, வாழ்க்கையில் அது வேண்டும் இது வேண்டும் என்று அலைந்து திரியாமல் உன்னிடத்தில் என்ன இருக்கின்றதோ அதை வைத்து நீ சந்தோஷப்படுவதற்கு முதலில் பழகிக்கொள். குறிப்பாக இன்னொரு விஷயம், நீ எல்லோருக்குமே தன்னுடைய சொந்த விஷயம், அதாவது தனக்கென்று தனிப்பட்ட விஷயம் என்று ஒன்று நிச்சயமாக இருக்கிறது. அதில் ஒருபொழுதும் தலையிடக்கூடாது. உன்னிடத்தில் உதவி என்று கேட்டாலோ அல்லது உன்னிடத்தில் எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்டால் மட்டும்தான் அது என்னவென்று நீ பார்க்க வேண்டுமே தவிர ஒருபோதும் அடுத்தவர்களினுடைய சொந்த விஷயத்தில் நீ தலையிடக்கூடாது. என் தங்கமே, நான் உன் வாழ்க்கையில் உனக்கென்று கொடுத்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய சந்தோஷமே உனக்கான ஓய்வு கொடுக்கின்ற ஒரு நல்ல நாளைத்தான். அந்த நல்ல நாளை தேவையில்லாத விஷயங்களுக்காக உன்னுடைய மனதினை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் உன்னுடைய உடலுக்கு நீ நிச்சயமாக ஓய்வு கொடுத்தாக வேண்டும். உன்னுடைய மனதில் நல்ல சிந்தனைகளோடு இந்த நாளை நீ கடக்க வேண்டும். பேசுகின்ற வார்த்தைகள் கனிவோடு இருக்க வேண்டும். எதிரில் நிற்பவர்கள் ஒரு நாளும் உன்னுடைய வார்த்தைகளினால் மனமுடைந்து போய்விடக்கூடாது. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் மீண்டும் நிச்சயமாக நீ நினைத்த இடத்தை அடையத்தான் போகிறாய். அதற்கு என்றுமே நான் உனக்கு உறுதுணையாக இருப்பேன். இன்று இந்த நல்ல வாக்கினை நிச்சயமாக நீ பெற்று சந்தோஷப்படுவாய் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. என்னை நம்பிக்கையோடு வணங்குகின்ற பிள்ளைகளுக்கு மட்டுமே இந்த வராகி என்னுடைய வாக்கு அவர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, இந்த வராகியானவளினுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும். அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. நீ நல்லதையே நினைத்தால் உனக்கு எப்பொழுதும் நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி.